கிராமிய கலைகளுள் முக்கியமான ஒன்றான வில்லுப்பாட்டு கலையின் முக்கியத்துவம் குறைந்து வரும் நிலையில் அரசு தங்களுக்கு நிவாரணத் தொகை மற்றும் ஓய்வூதியம் அளிக்க வேண்டும் என அக்கலையில் ஈடுபட்டுள்ள கலைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழர்களின் நாகரிகத்தை உலகம் முழுவதும் பறைசாற்றுவதில் கிராமிய கலைகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. வில்லுப்பாட்டு, கரகாட்டம், தேவராட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கூத்து போன்ற கலைகள் மூலமே நமது பண்பாடும் நாகரிகமும் வளர்க்கப்பட்டது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிராமங்கள் மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலும் எந்த திருவிழாவாக இருந்தாலும் வில்லுப்பாட்டும் கரகாட்டமும் இல்லாமல் விழாக்கள் நடந்தது கிடையாது. வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை பார்ப்பதற்காகவே மாட்டு வண்டி பூட்டி சென்ற காலமும் உண்டு. ஆனால் திரைப்படங்களும் தொலைக்காட்சியும் வளர்ச்சியடைய தொடங்கியது முதல் மக்களுக்கு வில்லுப்பாட்டு உள்ளிட்ட கலைகளின் மீதான மோகம் குறைந்து விட்டதாக கூறுகின்றனர் கிராமிய கலைஞர்கள்.
பழைய மாதிரி இந்த வில்லுப்பாட்டுக்கு மதிப்பு கிடையாது. அதாவது முன்னாடி வந்து வில்லுப்பாட்டுக்கு நிறைய சான்ஸ் இந்த தெ தென்னாட்டில் நிறைய இருக்கும். இப்போ வில்லுப்பாட்டுக்கோ வேறு கரகாட்டத்துக்கோ வேறு கிராமிய கிராமிய கலைக்கோ எதுவுமே இப்போ கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இன்னிசை கச்சேரி, இப்போ உள்ள சினிமா உலகத்தை ரசிக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த வில்லு பிடிக்கிறவங்க வந்து வயசான பிறகு ஏதாவது நிதி உதவி கேட்டு கேட்கும்படி நாங்கள் கவர்மெண்ட்டில் கேட்குறோம்.
ஒரு காலத்தில் பொது நிகழ்ச்சி, திருமணம் என எல்லா நிகழ்ச்சியின் போதும் வரவேற்பை பெற்ற வில்லுப்பாட்டு கலையின் முக்கியத்துவம் குறைந்து வருவதால் அக்கலையை தொழிலாக கொண்ட கலைஞர்கள் வருமானமின்றி வறுமையில் வாடி வருகின்றனர். அது மட்டுமின்றி தங்களின் குழந்தைகளுக்கு இந்த நிலை வரவேண்டாம் என நினைத்து அவர்களை மாற்று தொழிலுக்கு அனுப்பிவிடுகின்றனர்.
நாங்கள் இந்த வில்லிசை பாட்டு மூலம்தான் அந்த வருமானத்தை மெத்தி வாழ்ந்து வருகின்றோம். வில்லிசை நிகழ்ச்சிகள் நாளுக்கு நாள் குறைவாகிவிட்டே வருகின்றது. ஆகையினால் எங்களுக்கு தொழில் பாதிப்படைகிறது, வருமானம் பற்றாக்குறையாக இருக்கிறது. எங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கின்ற அந்த வருமானத்தை வச்சு தான் சாப்பிட்டு வர்றோம்.
வில்லுப்பாட்டில் வந்து அவங்களுடைய தல வரலாறுகள் எல்லாம் சிறப்பாக சொல்லிட்டு இருந்தாங்க. அது இப்போ அந்த கிராமிய கலைஞர்கள் நலிவுற்று போயிருக்கு. மீண்டும் புத்துணர்வு கொண்டு வருவதற்காக அக்கலை பண்பாட்டுத்துறை மூலமாக ஒவ்வொரு பஞ்சாயத்து வாரியாக பள்ளிகள் அமைத்து அந்த நலிவுற்ற கலைஞர்களை மேம்படுத்துவதற்கு ஊக்கத்தொகையும் அவங்களை மேம்படுத்துவதற்குரிய பல இளைஞர்களையும் இந்த வில்லுப்பாட்டு கலைக்குள் கொண்டு வருவதற்கு ஆக்கப்பூர்வமான காரியத்தை நல்க வேண்டும் என்று தமிழக அரசை மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அழிந்து வரும் வில்லுப்பாட்டு கலையையும் வில்லுப்பாட்டு கலைஞர்களையும் காக்க தமிழக அரசு நிவாரணத் தொகை மற்றும் ஓய்வூதியம் அளிக்க வேண்டும் என்பது அக்கலையில் ஈடுபட்டுள்ள கலைஞர்கள் மட்டுமல்ல, அனைவரது கோரிக்கையாகவும் உள்ளது. Isakki Raja, news seven Tamil, Thoothukudi.